வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த sterlite ஆலைக்கு எதிராக போராடி பதிமூணு பேர் உயிரை விட்டாங்களே, அவங்க இறந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, கொல்லப்பட்டாங்களே இந்த போலீசாரோட துப்பாக்கிச்சூடு தாக்குதல்ல. இது சார்ந்த விசாரணை ஆணையம் ஒரு விரிவான விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அது சார்ந்த ஆக்ஷன்ஸை தமிழக அரசு உடனடியாக எடுத்திருக்காங்க. பல அதிகாரிகள் இப்ப சஸ்பெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி, எவ்வளோ வருஷம் நம்ம இதுக்கப்புறம் கடந்து போனாலும் இந்த குறிப்பிட்ட நாளை நம்ம மறக்கவே மாட்டோம். ஏன்னா தமிழகம் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகமே அலறி துடிச்ச நாள் இது. thoothukudi யில sterlite அப்படின்ற நிறுவனத்துக்கு எதிராக மக்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்தோட நூறாவது நாளை முன்னிட்டு கலெக்டர் அலுவலகம் நோக்கி மக்கள்லாம் நடைபயணமாக போக முற்பட்டாங்க. அந்த நேரத்தில் தான், it means கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு போலீசார் வன்முறையை கட்டவிழ்த்து விடுறாங்க. போராட்டக்காரர்களை சொல்லலை, போலீசார் வன்முறையை கட்டவிழ்த்து விடுறாங்க. கூட்டம் வருது கிட்ட வருதுன்னு அதுதான் காரணங்களை சொல்லி இவங்க அட்டாக் பண்ண போயிட்டு துப்பாக்கி சூட்டு தாக்குதலுங்க, சும்மா கிடையாது. துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தி அட்டாக் பண்ணி அங்க பதிமூணு அப்பாவி மக்களை கொன்னாங்க. இந்த விஷயம் நடந்துட்டு இருந்தப்ப இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு செய்தி ஊடகத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதாவது ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்குற தகவல்களை பேஸா வச்சு செய்தியா மக்களுக்கு கொடுக்குற வேலை அது. அந்த நேரத்துல நாங்க ரிப்போர்ட்டரை கோஆர்டினேட் பண்றோம். thoothukudi யில இருக்காப்புல அந்த ரிப்போர்ட்டர், அவர் அந்த களத்துல இருக்காரு. துப்பாக்கி சூடு நடக்கிறப்ப நாங்க பேசுறப்ப அவர் பேனிக் ஆகி ஒரு மாதிரி வீசிங் வந்துருச்சுங்க. அவருக்கு மூச்சு வாங்குறாரு. சார் என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு போன்ல கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரால் பேச முடியல. சுடுறாங்க, இங்க ரொம்ப இதுவா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, எங்க போனாலும் சுடுறாங்க, பாக்குறவங்களாம் சுடுறாங்கன்னா அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. அவரால் பேச முடியல, எங்களுக்கும் தெளிவா தெரியுது. அவர் ஏத்துற அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு, அது எங்களுக்குள்ள பயங்கரமா ஏறிடுச்சு. நாங்க நியூஸ் பண்றதை அப்படியே எடுத்துட்டு பொறுமையா அவர் பேசுறதை கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படிதாங்க முத முறையா எங்களுக்கு தெரிஞ்சது, thoothukudi யில sterlite ஆலைக்கு எதிராக போராடவங்க மேல துப்பாக்கி சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்கிற விஷயமே முதல்ல நாங்க அப்பதான் கேட்டோமே. அதுக்கப்புறம் தான் நியூஸை பஞ்ச் பண்ணவே ஆரம்பிச்சோம். அந்த தகவலை வாங்குறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்க ஏசி ரூம்ல இருக்க எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காலத்துல அந்த ரிப்போர்ட்டருக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எங்களால மறக்க முடியல. அதான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு மோசமான நிகழ்வாக தான் இது அமைஞ்சிருந்துச்சு. பதிமூன்று உயிர்கள் சும்மா விட்டு போக முடியாது. பதிமூன்று உயிர்கள் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு நிகரானது இதுன்னு பல பேரும் சொன்னாங்க. இதுல இன்னொரு சிலர் சொன்னது பாத்தீங்கன்னா, இல்லைங்க அங்க மட்டும் போலீசார் இது போல ஆக்ஷனை எடுக்க தவறி இருந்தாங்க அப்படின்னா பதிமூணு பேரோட உயிரிழப்புகள் நின்றுருக்காது, அதை விட அதிகமா போயிருக்கோன்னு இந்த ஒரு கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு வரிஞ்சு பேசியும் பல பேரும் கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மிக்ஸ்டா இவ்வளவு விஷயங்கள் போய்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ இப்படி கருத்துக்களை உழவிட்டு இருக்கிறது சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்படுது.
ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி aruna jagadeesan அவர்கள் தலைமையில அந்த விசாரணை ஆணையம் உருவாக்கப்படுது. இந்த விசாரணை ஆணையத்தோட முக்கியமான பணி என்ன தெரியுமா? இந்த கொடூர கலேபரத்துல யார் யார் மேலெல்லாம் தப்பு இருக்கு, போலீஸ் அபிஷியல்ஸ் எந்த அளவுக்கு மெத்தனமா செயல்பட்டு இருக்காங்க, எந்தெந்த அதிகாரிகள்லாம் தங்களோட கடமையை சரிவர செய்யல, யார் யாரெல்லாம் இந்த குறிப்பிட்ட நிகழ்வு நடக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சது, அங்க ஏற்பட்ட சேதங்கள் என்னென்ன, இப்படி எல்லா விஷயங்களையும் ஒரு அறிக்கையை தயாரிச்சு கொடுக்கறதான் இந்த விசாரணை ஆணையத்தோட பிரதான பணியே. இவங்களும் தங்களோட ரிப்போர்ட்டை ரெடி பண்ற வேலையை இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டா அந்த ரிப்போர்ட் முடிஞ்சதுமே சட்டப்பேரவையில தாக்கலாச்சுங்க. அந்த விசாரணை அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்க விஷயங்கள் இருக்கு, ஒன்னு ஒன்னும் புயலை கலப்புற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுவும் ஜெயலலிதா அவர்களோட மர்ம மரண விசாரணை அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த அறிக்கையும் இந்த அறிக்கையும் ஒரே நேரத்துல பட்டு பண்ணு சப்மிட் ஆகவே தமிழக அரசியல் களமே பயங்கரமா சூடு பிடிச்சிருச்சு. ஆனா ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் மரணம் சார்ந்த அந்த அறிக்கை இருக்குல்ல, அது தாக்கல் பண்ணப்பட்டதுனாலேயே இந்த அறிக்கையோட வீரியம் அப்படின்றது குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த அறிக்கை மட்டும் தனியா ஒரு நாள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க, இது ஏற்படுத்துற தாக்கம் இந்த நேரம் வரைக்கும் பெரிய அதிர்வலையா இருந்திருக்கும். அப்படி என்னென்னலாம் இந்த விசாரணை அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு தெரியுமாங்க? துப்பாக்கிச்சூடு நடக்காம இருந்திருந்தாலே அங்க தீங்குகள் குறைவா தான் இருந்திருக்கும்ன்றாங்க. அதான் பல பேர் சொன்னாங்க பாருங்க, அங்க துப்பாக்கிச்சூடு மட்டும் போலீசார் நடத்தலைன்னா இதை விட பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், பல உயிர்கள் போயிருக்கும்னு. ஆனா அது உண்மை கிடையாதான். துப்பாக்கிச்சூடு நடத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனைன்றாங்க, அது நடத்தாம இருந்ததா கூட இவ்வளவு தீங்கு ஏற்பட்டிருக்காதுன்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்ல முத்தாய்ப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் அந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா மாறினதுக்கான காரணம் மூணு இருக்குன்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதுல முதல் காரணம் போலீசாரோட மோசமான திட்டமிடல். திட்டமிடுறது அப்படின்றது சாதாரண விவகாரங்கள் சார்ந்து பயங்கரமா யோசிப்பாங்க போலீசார். ஆனா இங்க எப்படி கோட்டை விட்டாங்கன்னே தெரியலங்க, அவ்வளவு மோசமான திட்டமிடலாம். அண்ட் சரியான உத்திகளை அவங்க கையாளவே இல்லையாங்க. இந்த ஒலிபெருக்கி மூலமா பேசுறது, அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண முற்படுறது, அதுக்கப்புறம் அந்த சூழலை அமைதியாக்க என்னென்ன பிரயத்தனம் பண்ணுமோ அதை பண்றது, இதெல்லாம் இல்லாம அவங்களோட உத்திகள் ஒண்ணு ஒண்ணுமே தப்பா தான் இருந்திருக்கா. அவ்வளோ பேடா ஹேண்டில் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் ஆயத்தமின்மைன்னு சொல்றாங்க, ரெடினஸே இல்லையாங்க. அங்க ஒரு பெரிய கூட்டம் போலீஸை நோக்கி வருது அப்படின்னா அதுக்கு எப்படி அவங்க தயாரா இருப்பாங்க? அட்டாக் பண்றதுக்காக நான் சொல்ல, மக்களை திரும்பி போக வைக்கிறதுக்கு எந்த அளவு தயாரா இருக்கணும், கன்வின்ஸ் பண்றது எந்த அளவு தயாரா இருக்கணும்னு இது மாதிரி ஆயத்தமும் இல்லையா. ஒருவேளை அத்துமீறானாலும் அப்ப என்ன பண்ணணும், இது சம்பந்தமான ரெடினஸும் அங்க இல்லாம இருந்திருக்கான். ஓகே, முன்னெச்சரிக்கை இல்லாம தொலைதூர மறைவிடத்துல இருந்து துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. அதாவது ஸ்னைப்பர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்களா, எங்க இருந்து அட்டாக் பண்றேனே தெரியக்கூடாது, ஆனா நெத்தி பொட்டுல கரெக்டா குண்டு போய் அடிக்கணும். மறைஞ்சிருந்தா மட்டும் தான் அந்த குறிப்பிட்ட அட்டாக்ன்றது அக்யூரேட்டா இருக்கும். அது மாதிரி பொதுமக்களை ட்ரீட் பண்ணிருக்கிறத அவங்க சொல்றாங்க. எங்கேயோ தூரத்துல இருந்துகிட்டு அது மறைவிடத்துல இருந்துகிட்டு துப்பாக்கிச்சூடு பிரயோகம் பண்ணிருக்காங்க. முதல் துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு பாத்தீங்களா, அதுக்கு பிறகுதான் வாகனங்களுக்கு போராட்டக்காரர்களால் தீ வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது ஆரம்பத்துல எப்படி சொல்லியிருந்தாங்க பல பேரும், நிறைய வாகனங்களுக்கு தீ வச்சு விட்டாங்க, அதனால கோபம் அடைஞ்சுதான் ஃபயரிங்கே ஆரம்பிச்சாங்கன்னு. அது உண்மை கிடையாதான். மொதல் துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த கலெக்டர் அலுவலக வளாகத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களா இருக்கட்டும், அவ்வளவு எதுக்கு இந்த sterlite ஆலை குடியிருப்பு வாசிகளோட வாகனங்கள் இருக்குல்ல, அது வரைக்குமே தீக்கிரையாக்கப்பட்டிருந்துச்சான்.
அண்ட் பொறுப்பு தட்டி கழிப்புன்ற விஷயம் சம்பந்தமாகவும் அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா கலெக்டர் வெங்கடேஷே முன் வந்து அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கலாம். ஆனா அவர் வராம மூன்றாம் நிலையில இருக்கிற சப் கலெக்டர் பிரசாந்தை அனுப்பிவிட்டு இந்த ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பொறுப்பு தட்டு கழிப்பு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க அந்த அறிக்கையில. அதாவது ரெஸ்பான்சிபிள் பர்சன் யாரோ அவர் அப்படியே கொஞ்சம் பேக் வாங்கிட்டு அலட்சியமா இருந்துட்டு தனக்கு கீழே மூன்றாம் நிலையில இருக்க ஒருத்தர் அமிச்சு என்ன போய் பாத்துருவாப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அது போலதான் பிஹேவ் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் thoothukudi அண்ட் நெல்லை எஸ்பிக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் அந்த டைம்ல கிடையாதாங்க. இவ்வளோ பெரிய விவகாரம் நடக்கிற அந்த நேரத்துல சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கலெக்டர் ஆஃபீஸ்ல இல்லாம இருந்திருக்காங்க, thoothukudi நெல்லைக்கு பொறுப்பானவங்க. ஸோ இதனால என்ன நம்ம இம்பாக்ட் ஆச்சு, தமிழ் தெரியாத அதிகாரிகள் அந்த போராட்டக்காரர்களை கலைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. ஐஜி அண்ட் டிஐஜி இவங்க வசம் தான் இந்த குறிப்பிட்ட போராட்டத்தை ஒடுக்கிற பொறுப்பு போகுது. அவங்களுக்கு தமிழே தெரியாம என்னத்தை பெருசா பண்ண முடியும்? இது எல்லாத்தையும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஃப்ரேஸ் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு ஃப்ரேஸ் இது. என்ன சொல்றாங்கன்னா, பயங்கர போராட்ட கூட்டத்தை எதிர்க்கிற மாதிரி துப்பாக்கிச்சூடு நடத்திருக்காங்க சொல்றாங்க. அதாவது ஏதாவது ஒரு கம்யூனல் வயலன்ஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்துல கத்திய வேல்கொம்புமா ஒரு கூட்டமே வருது அப்படின்னா அவங்கள எதிர்த்து நிக்கிற போலீசார் எண்ணிக்கை குறைவா இருக்கிறப்ப அவங்க ஃபயர் பண்றது வேற, இங்க இருக்கிற இன்னசென்ஸை காப்பாத்துறதுக்காக. ஆனா அப்பேற்பட்ட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்ட நிகழ்வு வரும்போது போலீசார் அவ்வளோ தீவிர யோசிச்சு பலதரப்பட்ட யோசனைக்கு பிற்பாடு தான் துப்பாக்கியை வெளியெடுப்பாங்க. அது மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட போராட்டத்தை இவங்க ஹேண்டில் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க அந்த அறிக்கையில. ஏன்னா மக்கள் எதுக்காக போராடினாங்க? அந்த sterlite ஆலையால சுத்தி இருக்க எல்லாருமே பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை களையறதுக்கு அந்த ஆலையை மூடணும், இதை தான் கேட்டாங்க. இதுக்கு உரிமை இல்லையா மக்களுக்கு? மக்களோட வரி பணத்தை தானே அரசாங்கமே இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்பதான் அரசாங்கம் அனுமதி கொடுத்து ஒரு தொழிற்சாலையா உள்ள வந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அஸ்திவாரமான மக்களே ஒரு விஷயத்தை கேட்கறாங்க, கோரிக்கையா முன்வைக்கிறாங்க, போராட்டமா பண்றாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு நியாயமான போராட்டத்தை எதிர்த்து போலீசார் துப்பாக்கி சூடுன்னு ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ஏற்படுற இதே ஆதங்கத்தை தான் அந்த அறிக்கையில தெளிவா கொடுத்திருக்காங்க. நான் அடுத்து சொல்ல போற விஷயம் கண்டிப்பா பல பேரையும் கோபத்தோட உச்சிக்கே கொண்டு போகும். இந்த போட்டோ யாருமே மறக்க மாட்டோம். sterlite ஆலைன்னு நீங்க சும்மா போயிட்டு கூகுளில் டைப் பண்ணாலே இந்த போட்டோ வந்து நிற்கும். எல்லோ கலர் டிஷர்ட்ல நல்ல ஒரு ரைஃபிள தூக்கி நின்றுக்கிட்டு மக்களை எய்ம் பண்ணிட்டு இருக்க மாதிரி, மக்களை தனி ஆளா சுடலை கண்ணு அப்படின்ற ஒரு போலீஸ் அதிகாரி இந்த அபாயகரமான எஸ்எல்ஆர்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்சிசில இருந்தப்ப எங்களுக்கு முதல்ல பாயிண்ட் டூ கன்னை கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண வைப்பாங்க. அதுக்கப்புறமா எஸ்எல்ஆர்னு ஒரு கன்று கொடுப்பாங்க, செல்ஃப் லோடிங் ரைஃபிள் அது பேர். இந்த ஷோல்டர் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா காலி ஆயிடுங்க, அவ்வளோ பவர்ஃபுல் ஹிட் அது. ஆக்சுவலாக இது நாங்கள் ஹேண்டில் பண்ணிருக்கோன்றதுனால இவ்வளோ சொல்றேன், அதோட வீரியம் உங்களுக்கு புரியுன்றதுனால. அப்பேற்பட்ட எஸ்எல்ஆரை வச்சுக்கிட்டு அந்த செல்ஃப் லோடிங் ரைஃபிளை வச்சுக்கிட்டு தான் சுடலை கண்ணு பதினேழு ரவுண்டு சுட்டிருக்காப்லையாம் அந்த குறிப்பிட்ட காலத்துல பொதுமக்களை எய்ம் பண்ணி சுட்டிருக்காப்ல. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு இல்லை, ரெண்டு நடந்திருக்கு. அதை பத்தினா அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே போலீசார் வரம்பு மீறி செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்துதுன்னு அந்த ஆணையம் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு அந்த அறிக்கையில.
இதுக்கு போலீசாரை தனித்தனியாகவும் கூட்டாகவும் பொறுப்பேற்க செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம வரவேற்கணும். அப்படியே மழுப்பி வைக்காம வெளியே உண்மையை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப். இந்த நேரத்துல தமிழக முன்னாள் முதலமைச்சர் இபிஎஸ் அவர்கள் இருக்காங்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் சார்ந்த அந்த அறிக்கையில ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த கள நிலவரங்கள் நிமிஷத்து நிமிஷம் இபிஎஸ் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு இருந்துச்சாம். இதை சொல்றது அந்த அறிக்கையில. அதாவது அந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த குறிப்பிட்ட கலைபுரம் அங்க கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்குல்ல, அங்க என்னென்னலாம் எஸ்கலேஷன்ஸ் இருக்குன்ற ஒவ்வொரு தகவலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் முதலமைச்சரா அப்ப இருந்தார் பத்தில இபிஎஸ் அவர்கள், இவர் காதுகளுக்கு வந்துட்டே இருந்துச்சாம். இது அதிகாரிகள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்களாம். ஆனா இவர் அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கே ஊடகம் இந்த டிவி பார்த்து தான் தெரிய வந்துச்சு இவ்வளவு பெரிய விஷயம் அங்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது தவறான கருத்துன்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிரவுண்ட் ரிப்போர்ட்டை சொல்லியும் கூட நீங்க எப்படி டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல முடியும், அப்ப இது தப்புங்க அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, முன்னாள் சிஎம் விடுங்க. இந்த நிரந்தர சூப்பர் ஸ்டாரா சினிமா உலகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல ரஜினிகாந்த் அவர்கள், அவருக்கு ஒரு அட்வைஸையும் கொடுத்துருக்காங்க அந்த அறிக்கையில. என்னன்னு பாத்தீங்கன்னா, சமூக விரோதிகள் நுழைஞ்சிதான் போலீசாரை தாக்குனாங்க அப்படின்ட்டு ரஜினிகாந்த் சார் அவர்கள் அப்ப சொல்லியிருந்தார்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த கருத்துக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்களே தெளிவா அதுக்கப்புறம் சொன்னாப்புல. ஸோ இதை சார்ந்துதான் அந்த அறிக்கையில சொல்றாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரி நடிகர்கள், புகழ் பெற்றவங்க, இந்த பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு கருத்தை தெரிவிக்கிறப்ப பார்த்து தெரிவிங்க, கவனமா தெரிவிங்க, அப்படி இல்லைன்னா அது போல கருத்துக்களை தெரிவிக்காம இருக்கிறதே நல்லதுன்னு இதுல ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்ட் இந்த பதிமூணு பேர் இறந்து போனாங்க பாத்தீங்களா? ஆஹா, அப்படி சொல்லக்கூடாது, கொல்லப்பட்டாங்க பாத்தீங்கன்னா பதிமூணு பேர். அவங்களோட சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு ஒட்டுமொத்தமா ஐம்பது லட்சம் ரூபாய் தரணும் அப்படின்ட்டும் அந்த அறிக்கையில ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருக்குங்க. ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஐம்பதுல கொடுத்தது போக எஞ்சிருக்க அமௌண்ட்டை அதை கருதி அதை அவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி, இழப்பீடா கொடுக்கணுன்ற மாதிரி பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த படுகாயம் அடைஞ்ச காவலர் ஒருத்தர் மணிகண்டன், அந்த டைம்ல இவர் பேரும் பெருசா பேசப்பட்டுச்சு. இந்த படுகாயம் அடைஞ்ச காவலர் மணிகண்டனுக்கு இந்த மருத்துவ வசதிக்கான நிவாரணம் இருக்குல்ல, இதை தரணும்னு சொல்லி கேட்கறாங்க. அதாவது ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, அந்த ட்ரீட்மெண்ட் சார்ந்த காஸ்டா இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களா இருக்கட்டும், அதை நிவாரணமா கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அண்ட் ஒரு சிபாரிசை முன் வச்சிருக்காங்க இந்த அறிக்கையில. என்ன சிபாரிசு தெரியுமா? இந்த போலீஸ் உயர் அதிகாரிகள் உட்பட பதினேழு பேர் மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கன்க்ளூஷன். இவ்வளவு பெருசா அறிக்கை பார்த்தோம் பாருங்க, இதுல கன்க்ளூஷன் இதுதான். இந்த பதினேழு பேர்ல முத்தாய்ப்பான நபர்கள்னு இந்த போலீசாரை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா கலெக்டர் வராப்புல, வருவாய்த்துறை அலுவலர்களும் உள்ள வராங்க. இத்தனை பேர் மேல ஆக்ஷன் வேணும்ன்றாங்க. இந்த அறிக்கை வெளியான உடனே நம்ம தலைமைச் செயலாளர் இருக்கார்லங்க இறையன்பு அவர்கள், அவர் உடனடியாக ஒரு உத்தரவை உள்துறை செயலாளருக்கும் டிஜிபிக்குமே அனுப்பி வச்சிட்டாருங்க. இம்மிடியேட்டா தகுந்த ஆக்ஷன் எடுங்க அப்படின்றதான் அந்த ஒரு குறிப்பிட்ட உத்தரவு. எதுக்காக தலைமைச் செயலாளர் இந்த அளவுக்கு ஸ்பீடியா ரியாக்ட் பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சிஎம் ஸ்டாலின் அவர்களை வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, குற்றவாளிகள் கூண்டுல ஏற்றப்படுவாங்கன்னு சொல்லிட்டு. சிஎம் அவர்கள் டைரக்டா அந்த விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, சோ தலைமைச் செயலாளர் இந்த அளவு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும், பண்ணிட்டாரு, ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டாருங்க. சரி, இது கொஞ்சம் காலம் தாழ்ந்து போகும், இவங்க ஃபுல்லா உள்ள விசாரிச்சு ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு பார்த்தா பட்டு பட்டு பட்டுன்னு விசாரணை அப்படியே ஒவ்வொருத்தரா முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்ப என்ன தெரியுமா எஸ்கலேஷனு?
சஸ்பெண்டு, நிறைய பேர் சஸ்பெண்டு. அதுவும் நாங்கள் இந்த குறிப்பிட்ட காணொலி உருவாக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அந்த பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க இவர் அவருன்னு சொல்லிட்டு. அந்த அளவு ஆக்ஷன் ரொம்ப ஸ்பீடாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர் திருமலை, இவர் நெல்லை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் ஆணையாளராக இப்போ இருந்தாருங்க. இவர் இதுக்கு முன்னாடி it means அந்த சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த துப்பாக்கி சூடு சம்பவம், அந்த டைம்ல கலெக்டர் அலுவலக பாதுகாப்பு பணியில இருந்தவர். ஓகேவா, இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு அடுத்தபடியா இந்த காவலர்கள் சுடலை கண்ணு, சுடலைன்னு பேரை வச்சுக்கிட்டு சுட்டு இருந்தார் பாருங்க பதினேழு ரவுண்டுக்கு, அந்த சுடலை கண்ணு, சங்கர், சதீஷ் இந்த காவலர்களையும் சேர்த்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தற்காலிக பணி நீக்கம்ன்ற பட்டியல் இதோடு நிக்கல. இந்த வட்டாட்சியர்கள் இருப்பாங்களே அவங்க வரைக்குமே துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ற வேலை இப்ப பெருசா போயிட்டு இருக்கு. மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அரசு சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஜனநாயக படுகொலை, இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஜனநாயக நாடு. இந்தியாவுக்கு சர்வதேச அரங்கில் பெரிய பெருமை என்ன தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்மளை விட மக்கள் தொகையில சைனா என்னதான் பெருசா இருந்தாலும் அங்க ஜனநாயகம்ன்றது இங்க இருக்கிறதுல பத்து பர்சன்ட் கூட இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு பெரும் பெருமை இந்தியாவுக்கு இருந்தும் இப்பேற்பட்ட ஜனநாயக படுகொலை நடந்திருக்குன்னா மன்னிக்க முடியாத குற்றம்ங்க. தெரியாம பண்றதுக்கு பேரு தப்பு, அதுக்கு மன்னிப்பு இருக்கு. தெரிஞ்சே பண்றது குற்றம், அதுக்கு மன்னிப்பே கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு ஜனநாயக படுகொலை குற்றம் திரும்ப நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன ஆயத்த பணிகளை செய்யணுமோ அதை தமிழக அரசு செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆப்வியஸா நம்ம சொல்லிதான் அவங்க செய்யணும்னு இல்லை, அவங்க ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனா இதை இன்னும் அவங்க பூஸ்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நிம்மதியா இருக்கும். நம்ம ஊடகம் சார்பா அரசுக்கு முன்வைக்கிற பெரிய கோரிக்கையா இதை சொல்லலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.